மக்கள் சட்ட உரிமை இயக்கம் தோழர் அண்ணாத்துரை அவர்களை உரையாற்ற அழைக்கிறேன்.
தமிழ்த்தேசியப் பேரியக்கத்தின் சார்பில் காவேரியின் குறுக்கே மேகதாட்டு அணை கட்டுவதற்கு அனுமதி அளித்த தார்கரை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி நடைபெறக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் அவர்களே, எனக்கு முன்னால் பேசி சென்ற தோழர்களே, இந்த கூட்டத்தில் கலந்துள்ள பல்வேறு அமைப்பை சார்ந்த நிர்வாகிகளே, நண்பர்களே, தோழர்களே மற்றும் இந்த பகுதி வாழ் பெரியவர்கள் அனைவருக்கும் எனது சார்பிலும் மக்கள் சட்ட உரிமை இயக்கத்தின் சார்பிலும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு தமிழ்நாட்டில் அரிசி விலை 65 ரூபாய் ஆகிவிட்டது. தமிழ்நாட்டினுடைய நெற்களஞ்சியமாக திகழக்கூடிய டெல்டா மாவட்டங்கள் அனைத்தும் வறட்சியாக காட்சியளிக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மத்தியில் இருக்கக்கூடிய மோடி அவர்கள் நாட்டிலேயே மிகப்பெரிய நெற்களஞ்சிய குடவுனை அமைப்பதற்காக எங்கேயோ அடிக்கல் நாட்டியுள்ளதாக ஒரு செய்தி வந்துள்ளது. இது ஒரு புறம். இன்னொரு புறம் நமது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இங்கு நதிநீர் பிரச்சனை, இருக்கக்கூடிய கம்மாய்கள் கால்வாய்கள் எல்லாமே தூர்வாராமல் கிடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, டெல்டா மாவட்ட பகுதியில் கடைமடை வரை விவசாயம் நடக்காத ஒரு சூழ்நிலையில் இதை பற்றியெல்லாம் நமது தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களுக்கு நேரமில்லை. ஆனால் அவர் இன்று என்ன செய்கிறார்? கடல் நீரை குடிநீராக மாற்றுவதற்கு அதற்கு ஒரு திட்டத்தை உருவாக்கி நெமிலியில் எங்கே திறந்து வைத்திருக்கிறார். அடிப்படையாக மழை நீரை பாதுகாக்க, சேகரிக்க, அதை சேமித்து பல்வேறு நிலத்தடி நீரை உருவாக்குவதற்கான திட்டம் இல்லை தமிழ்நாட்டில். அது தமிழ்நாட்டு முதலமைச்சர்கிட்ட இல்லை என்பதுதான் இந்த ஒரு செய்தி. இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது இன்றைக்கு கர்நாடகா அரசு, அதுவும் காங்கிரஸ் அரசு ஆட்சி அமைத்தவுடனே அங்கு இருக்கக்கூடிய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய TK Sivakumar ஆட்சி அமைச்சோன்னே சொல்றாரு, நாங்கள் கர்நாடகா மாநிலத்தில் கண்டிப்பாக மேகதாட்டு அணையை காவேரி குறுக்கே கட்டுவோம்னு அப்பயே சொல்றாரு. அதை எதிர்த்து நம்ம மெய்யப்பன் தலைமையில நம்ம செல்லூர் பகுதியிலாம் ஒரு கூட்டத்தெல்லாம் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். ஆனால் அந்த காங்கிரஸ் ஆட்சி அமைவதற்கு தமிழ்நாட்டில் இருந்து பல்வேறு தலைவர்கள் போய் அவர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம்லாம் செய்தாங்க. அப்படி பிரச்சாரம் செய்ததின் ஒரு காரணமாக தான் இன்றைக்கு காங்கிரஸ் ஆட்சி அங்க ஆட்சியில இருக்கு. காங்கிரஸ் இதையெல்லாம் மறந்துவிட்டு இன்றைக்கு அந்த மாநிலத்தின் முதலமைச்சராக இருக்கக்கூடிய சித்தராமையா அவர் என்ன செஞ்சிருக்காரு? அணை கட்டுவதற்கு நாங்கள் நிதி ஒதுக்கி விட்டோம் அப்படின்னு சட்டமன்றத்துல சொல்றாரு. அதனுடைய ஒரு பகுதியாக தமிழ்நாட்டின் சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்களும் பல்வேறு கட்சியினுடைய அந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் கேள்வி கேட்கிறார்கள். இந்த மாதிரி கர்நாடக அரசு இந்த மாதிரி சொல்லி உள்ளதே, நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள், பதில் சொல்லுங்கள் என்று சொல்லும் பொழுது அவர் எப்பயுமே நம்ம துரைமுருகன் எப்பயுமே நக்கலாவும் கிண்டலாவும் லந்தாவும் மக்களை பூரா பெரிய இழிச்ச வாங்கலாவும் சட்டமன்ற உறுப்பினர் பூரா கேணைங்களாவும் நினைச்சு அவர் எப்பயுமே பேசுவார். அதே தோணியில அவரும் சொல்றாரு, ஒரு செங்கலை கூட அங்க வைக்க முடியாது அப்படின்னு அவரு சொல்றாரு. ஏற்கனவே ஒரு செங்கல் எய்ம்ஸ் மருத்துவமனை அந்த ஒரு செங்கல் ஒரு புறம் போய்கிட்டே இருக்கும்போது இவர் இன்னொரு செங்கலை சொல்லிக்கிட்டு இருக்கார். நம்ம ஏன்னா அவருக்கு நம்ம துரைமுருகனுக்கு நம்மளும் நக்கலா ஏதாவது பதில் சொன்னாதான் சரியா இருக்கும் போல தெரியுது. இப்படி நக்கல் பேச்சையெல்லாம் சட்டமன்றத்துல உட்கார்ந்துக்கிட்டு எப்ப பார்த்தாலும் துரைமுருகன் இதே வேலையா செஞ்சுக்கிட்டே இருக்கார். சமீபத்துல போன சட்டமன்றத்துல சொன்ன பொழுது என்ன சொன்னாரு? தமிழ்நாட்டுல கனிம வளங்கள் பூராமே அடுத்து குவாரிகளை பூரா திறக்க உள்ளோம்னு சொன்ன உடனே இங்க உள்ள கலெக்டர் உடனே மேலூர் பகுதியில பூரா 4 கிரானைட் குவாரிக்கு உடனடியா உரிமை வழங்குவதற்கு நாங்க ஏல விட போறோம் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு புறத்துல. இன்னொரு புறத்துல மேலூர் பகுதியில விவசாயத்துக்கு தண்ணீர் திறந்து விடணும் அப்படின்னு சொல்லி போய் நம்ம கலெக்டர்கிட்ட நம்ம சொல்லும் போது இதே அம்மா என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு தண்ணீர் பற்றாக்குறையா இருக்கு, திறக்க முடியாது அப்படின்றாங்க. அம்மா நீங்க திறந்து விடுங்க, நாங்க விவசாயம் பாக்குறோம்னு அவங்க சொல்றாங்க. அப்ப இந்த அம்மா என்ன சொல்றாங்க, கலெக்டர் அம்மா, இன்னைக்கு தண்ணி இருக்கு திறந்து விடுங்க அப்படின்னு சொல்லுவீங்க, நாளைக்கு தண்ணி இல்லாம பயிர்கள் பூரா காஞ்சி போச்சு, எங்க கிட்ட நஷ்ட ஈடு கேட்டு வருவீங்க அப்படின்றாங்க. அதுக்குத்தானே நீ இருக்க, என்ன பிரச்சனையோ விவசாயிகளுக்கு எந்த பிரச்சனையா வந்தாலும் உங்ககிட்ட வந்து சொன்னா அதுக்கு என்னவோ செய்ய, தண்ணி இருக்கா திறந்து விடு, தண்ணி இல்லையா தண்ணி பற்றாக்குறையா இருக்கும், விவசாயம் நடைபெறாதுன்னு சொல்லலாம். அந்த அம்மா என்ன சொல்லுது, நாளைக்கு நீங்க நஷ்டம் கேட்டு வருவீங்க, நஷ்டம் நான் உன் வீட்டு சொந்த காசை கொடுக்க போறியா, அரசாங்கம் கொடுக்க போகுது. அதே நேரத்தில் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு என்ன செய்கிறது, அந்த சொல்ல போனா தாளடி, சம்பா, குருவை ஒண்ணு நல்லா விளைஞ்சா அது வேற விஷயம். நல்லா விளையலையா நான் வறட்சி நிவாரணம் தாரேன்னு சொல்லி நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்ல வேண்டியது. இல்ல அழிஞ்சு போச்சா வெள்ளத்தால் பாதிப்பா அதுக்கு நிவாரணம் தாரேன் அப்படின்னு இந்த ரெண்டு வார்த்தையை தவிர அவர் பேசவே மாட்டேங்கிறாரு நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர். அதற்கடுத்து இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தளவு விவசாயம் நல்லா நடக்கணும்னா தமிழ்நாடு அரசு ஒரு முடிவை வச்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு கருணாநிதி முதலமைச்சராக இருந்த காலத்தில் இருந்து ஒரே ஒரு முடிவு தான் அவங்களுக்கு தெரிஞ்சது. ஜூன் 12ஆம் தேதி காவேரியில அந்த மேட்டூர் அணையை திறந்து விடணும், அவ்வளவுதான். வேற எதை பத்தியுமே கவலைப்படுவதே கிடையாது. ஜூன் 12ஆம் தேதி அந்த மேட்டூர் அணையை திறந்துட்டு அதுவும் முதலமைச்சர் போய் தான் திறப்பாரு. ஏன்னா அங்க இருக்கிற இன்ஜினியர்லாம் திறக்க முடியாதுன்ற நினைக்கிறேன். யாரு முதலமைச்சரா இருக்காரோ அவரு தான் போய் திறக்கணும். அது திறந்து விட்டுட்டா தமிழ்நாட்டுல விவசாயம்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு அவர் ஒரு முடிவுக்கு வந்துருவார். இவ்வளவுதான் தமிழ்நாட்டு ஆட்சியாளராக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் எத்தனை முதலமைச்சர் இருந்தார்களோ, கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா, எடப்பாடி, பன்னீர்செல்வம், இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் வரை இதுதான் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே வழி. மேட்டூர் டேம ஜூன் 12ஆம் தேதி திறக்கணும், அப்படித்தான். இதை தவிர வேற சிந்தனையே கிடையாது. இன்றைக்கு கூட நம்ம உயர் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, எப்ப பார்த்தாலும் வைகை ஆத்த தூர்வார போறேன் தூர்வார போறேன்னு சொல்றீங்க, என்னைக்குயா தூர்வாருவீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குது. அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் என்ன பதில் சொன்னாங்கன்னே தெரியல. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் மேகதாட்டு அணையை கட்டுவதற்கு கர்நாடக அரசு ஆட்சியாளர்கள் தொடர்ச்சியாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 9,000 கோடி ரூபாய் அதுக்கு ஒதுக்கி இருக்காங்க. அதுல எத்தனை டிஎம்சி தண்ணி நிற்கும்னா 66 டிஎம்சி தண்ணி நிற்பதாக சொல்றார்கள். அந்த தண்ணியை எதுக்கு பயன்படுத்த போறான்னா, அவன் மின்சாரம் தயாரிக்கவோ பெங்களூர் மாநகரத்துக்கு குடிநீராக மாற்றுவதற்கும் அந்த வேலையை அவங்க செய்யறதுல சரியா இருக்காங்க. ஆனால் நம்மளுடைய அரசாங்கம் சட்டமன்றத்திலேயும் பத்திரிகையாளர் சந்திப்பிலேயும் நக்கலும் நையாண்டியாக பேசிக் கொண்டிருக்கிறது. எனக்கு கதிர்நிலவன் அவர்கள் எனக்கு இந்த அழைப்பை விட்ட பொழுது நான் கூட நினைச்சேன், சரி ஏதோ கூவத்தூர் பஞ்சாயத்தை பேசுறதுக்கும் திரிசாவை பத்தி பேசுறதுக்கு தான் கூப்பிட போறாரு போல, சரி நம்மளும் அதை கொஞ்சம் பேசி வைப்பான் அப்படின்ற மாதிரி நினைச்சு வந்தேன். ஆனால் இது தமிழ்நாட்டினுடைய உயிர் நாடியான பிரச்சனை. டெல்டா மாவட்டங்கள் நீர் வளத்தோடு இருக்கும்போதுதான் நெற்களஞ்சியம் நன்றாக இருக்கும். தமிழ்நாட்டினுடைய அந்த இது உணவுப் பொருள் பஞ்சம் வராது. இப்படி இருக்கும் போதே இப்படிப்பட்ட காலத்திலே கிலோ அரிசி 65 ரூபாய் விற்று கொண்டிருக்கிறது. டெல்டா மாவட்டங்கள் வறட்சியாகி விட்டால் என்ன ஆகும்? தமிழ்நாட்டில் அரிசி விலை 150 ரூபாய்க்கு கூட போயிடும். எவ்வளவுக்கு போகும்னே சொல்ல முடியாது. இது ஒரு புறத்துல. ஆனால் இன்றைக்கு யூடியூப் என்ற பேரில் பல்வேறு சமூக வலைத்தளங்கள்ல என்னத்தை பேசிக்கிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு முன்னால் பேசிய மெய்யப்பன் சொன்ன மாதிரி விஜயதாரணி ஏன் கட்சி மாறினாரு, அது அவங்க தனிப்பட்ட பிரச்சனை, விஜயதாரணியினுடைய தனிப்பட்ட ஒரு பிரச்சனை. இன்னைக்கு நானே இருக்கலாம், வேற கட்சிக்கு போகலாம், இது பண்ணலாம். இதை பூரா யூடியூப்னு ஒரு பேர்ல வச்சு இதைத்தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. விஜயதாரணி ஏன் காங்கிரஸ்ல இருந்து பிஜேபிக்கு போனாரு, அவருக்கு 3 தடவை வாய்ப்பு கொடுத்தாங்க காங்கிரஸ்ல, அங்க போனா எதுவுமே தரமாட்டாங்க, ஏதோ மிகப்பெரிய டீல் நடந்திருக்குன்னு இது ஒண்ணு பேசிக்கிறீங்க. இன்னொன்னு என்ன செய்யறா, எப்படி செல்வ பெருந்தகை காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக மாறினார், இதைத்தான் பேசுறேன். இன்னொன்னு என்ன பேசுறேன், கூவத்தூர் கும்மாளத்தை பத்தியும் எத்தனை திரிசா வந்துட்டு போனாங்க, அந்த விவரம்லாம் யார் யாருக்கு தெரியும், அதை பூரா நான் சொல்றேன் நீ சொல்றேன்னு இப்படி பேசிக்கிருக்காங்க. முதல் இந்த யூடியூப் நடத்துறவங்க பூரா தமிழ்நாடு அரசு சட்டவிரோத செயலில் ஈடுபடுறீங்கடா அப்படின்னு சொல்லி சும்மா இருக்கிற பிரச்சனையை இவங்கெல்லாம் ஓட்டிக்கிட்டே இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய உயிர் நாடியான பிரச்சனையாக இருக்கக்கூடிய காவேரியை பத்தி பேசலாம். தமிழ்நாட்டுக்கு உணவு பஞ்சம் வந்தா என்ன செய்வாங்க? இதையெல்லாம் பேசாமல் இவர்கள் இது போன்ற செயல்களில் நடைபெறக்கூடியவர்களை தமிழ்நாடு காவல்துறையும் தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, அதே நேரத்தில் இன்றைக்கு நம்ம மதுரையில இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை கூட என்ன சொல்லலாம்னா, நீதிமன்றம் தலையிட்டு இந்த 2 கம்மாயையும் பாதுகாக்கணும், அந்த கம்மாயில கண்டிப்பாக எப்பயும் போல நீர் வந்து தேங்கணும், அந்த பற்றாக்குறை ஏற்படக்கூடாது என்பதற்காக தெங்கால் கம்மாயிலையும் நம்ம மேலைமடை பக்கத்தில் இருக்கக்கூடிய வண்டியூர் கம்மாயிலையும் அந்த நடைபெறக்கூடிய பால வேலையை நிறுத்தியிருக்கு, நீதிமன்றம் தலையிட்டு நிறுத்தியிருக்கு. ஆனா அரசாங்கம் என்ன சொல்லுது, கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச அந்த கம்மாயையும் இந்த கம்மாயையும் என்னைக்கு தூர்வாரினதா வரலாறே கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொதுப்பணித்துறை எந்த ஒரு கம்மாயையும் தூர்வாரி நீர் நிரம்புற மாதிரி வேலையை செய்கிறதே கிடையாது. ஆனா அதுக்கு நிதியை மட்டும் வாங்குறவங்க அந்த இ 3 இன்ஜினியர் இன்னு வச்சிருப்பாங்க. அவங்க பூரா இ ஏஇ டிஇ அப்படின்னு பல ஆள் இருக்காங்க. அவங்க பூரா பணத்தை பூரா எனக்கு தெரிஞ்சு 50 வருஷமா ஆட்டையை போட்டு ஆட்டையை போட்டு அவங்க தான் வச்சிருக்காங்கன்ற மாதிரி தான் நடக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் நீதிமன்றம் அதை தடுத்து நிறுத்தி வச்சிருக்கு. எல்லாத்துக்குமே நீதிமன்றமே தலையிட்டு ஒரு பணியை செய்ய வேண்டும் என்று மக்களாகிய நாம், வாக்காளராகிய நாம் நினைக்காமல் தமிழ்நாட்டினுடைய அரசியல் பிரச்சனைகள், தமிழ்நாடு அரசு எவ்வாறு செயல்படுகிறது என்பதை கண்காணித்து ஒவ்வொருவரும் தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இன்றைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் காலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகள், அரசியல் கட்சி, சாதி கட்சி, எல்லா கட்சியும் எல்லா இயக்கமும் என்ன போயிட்டாங்கன்னா பூரா கூட்டணி பேச்சுவார்த்தையில போயிருக்காங்க. அதை விட்டு எவனும் வெளியே வர மாட்டேங்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பில் இந்த காவேரியை பாதுகாக்க வேண்டும்.
மேகதாட்டு அணை கட்டக்கூடாது என்பதை வலியுறுத்தி உண்மையிலேயே இந்த நடைபெறக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது என்று இந்த நேரத்தில் தமிழ் தேசிய பேரியக்கத்துக்கு எனது சார்பிலும் மக்கள் சட்ட உரிமை இயக்கத்தின் சார்பிலும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு காவேரியை பாதுகாப்போம், தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியத்தையும் பாதுகாப்போம் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். நன்றி.